தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. இறைவா, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய விடியலில் புதிய வாழ்வையும் புதிய உயிர்ப்பையும் புதிய உயிர் மூச்சையும் எங்களுக்கு கொடையாக கொடுத்தமைக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் உமது கரம் கோர்த்து எங்களை வழிநடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். ஞாயிற்றுக்கிழமையாகி இந்த ஓய்வு நாளில் உம்மை நாடி வருவதற்கும் ஆன்மீக அனுபவங்களை தந்ததற்கும் எங்கள் உடல் எங்களுடைய உடலில் உமது திருவுடலாலும் திரு இரத்தத்தாலும் எழுந்து வந்தமைக்காக எங்களை உறுதிப்படுத்தியதற்காக பலப்படுத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த அருமையான நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதித்து காத்தருள வேண்டுகிறோம். எங்களுடைய குடும்பங்களிலே ஆசிரியர் பணி புரிகின்ற ஒவ்வொருவருக்காகவும் வேண்டுகின்றோம். அத்தோடு படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் இந்த நாளை அர்ப்பணிக்கின்றோம். ஆசிரியர் மற்றும் மாணாக்கர்களுக்கு நீரே துணையாக நின்று ஒவ்வொரு நிலையிலும் அவர்களை வழிநடத்திட வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புது பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம், உலகின் உண்மை ஒளி நீரே. சில கால் ஒளிந்து மறைகின்ற பல வகை விண்மீன் போலன்று நிலையாய் ஒளிரும் பேரொளி நீரே. பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய், பகலும் ஒளியும் நீர்தாமே. அகத்துள்ளே மக்கு ஒளி பொழிந்து அகையிருள் அகலச் செய்வீரே. அடங்கா என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூய எம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை மாற்றிடுவீர். கிறிஸ்துவே உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோற்றும் மூவருக்கும் ஈரிலா புகழ் எக்காலமுமே. ஆ ஆமென். ஆண்டவருடைய கோவிலின் மீது ஆவல். தாகமாயிருப்பவன் வரட்டும், விருப்பமுள்ளவன் வாழ்வின் நீரை ஏற்றுக்கொள்ளட்டும். திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு. கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் இறைவனின் முகத்தை காணப்போகின்றேன்? எம் கண்ணீரே இரவும் பகலும் எனக்கு உணவாயிற்று. எங்கே உன் கடவுள் என்று என்னிடம் தீயோர் எந்நாளும் கேட்கின்றனர். மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே. ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே. இவற்றையெல்லாம் நான் நினைத்து என் உள்ளம் வெகுவாய் வெதும்புகின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். என் நெஞ்சம் மிகவும் த தளர்ந்துள்ளது. ஆகவே யோர்தான் நில பகுதியிலும் எர்மோன் மீசார் மலைப்பகுதிகளிலும் உம்மை நான் நினைத்து கொண்டேன். உம் அருவிகள் இடியென முழங்கிட ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கின்றது. உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன. பகல் முழுவதும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவு முழுவதும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். என் கற்பாறையாகிய இறைவனிடம் என் ஏன் என்னை மறந்தீர்? எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்று கேட்பேன். உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவி தாக்குகின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. நம் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். வானங்கள் இறைமாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்கு வழங்குகின்றது.
அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். மணவரையிலிருந்து புறப்படும் மகனைப் போல் மணமகளைப் போல் அது வருகின்றது. பந்தயத்தில் மகிழ்ச்சியுடன் ஓடும் வீரரைப் போல் அது வருகின்றது. அது வானத்தின் ஒரு முனையிலிருந்து புறப்படுகின்றது. அதன் பாதை மறுமுனை வரையிலும் செல்கின்றன. அதன் வெப்பத்திற்கு மறைவானது ஒன்றுமில்லை. அருள்வாக்கு. நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு ஓகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் அகமகிழுங்கள், ஏனெனில் நேரிய உள்ளத்தோர் அவரை புகழ்வது தகுமே. மன்றாட்டுக்கள். இயேசு கிறிஸ்துவே, நீரே என்றும் வாழும் குரு. நாங்கள் இன்று காலையில் அளிக்கும் காணிக்கை உமக்கு உகந்ததாக இருக்கச் செய்யும். ஆண்டவரே, நீர் அன்பு மயமானவர். நாங்கள் உம்மை அன்பு செய்ய அருள் புரியும். ஆண்டவரே, இன்று உமது தூய ஆவியின் கனிகளை எங்களுக்கு கொடுத்தருளும். பொறுமை, பரிவு, கனிவு இவைகளை கொண்டவர்களாக எங்களை உருவாக்கியருளும். ஆண்டவரே, எங்களுக்கு அடுத்து இருப்போரின் தேவைகளை நாங்கள் உய்த்துணரச் செய்யும். அவர்களை எம் சகோதரர் சகோதரிகளாக அன்பு செய்ய மனதிடனை தாரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. எல்லாமல்ல ஆண்டவராகிய கடவுளே, நாளின் தொடக்கத்திற்கு எங்கள் நீர் கொண்டு வந்திருக்கின்றீர். இந்நாள் முழுவதும் எங்கள் குடும்பங்களில் உள்ள ஆசிரியர்கள், மாணவர்கள், படிக்கின்ற பிள்ளைகள் மற்றும் நாங்கள் பாவத்திற்கு இடம் கொடாதபடி உமது வல்லமையால் எங்களை பாதுகாத்தருளும். இதனால் எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உமக்கு விருப்பமானவற்றையே செய்வோமாக. உமோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு ஜெயம். மரியே வாழ்க.
கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். அன்னை மரி இன்று முழுவதும் நம்மை பாதுகாக்க வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.